உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீங்களும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அன்னவர்க்கே சரண் நாங்களே. ஆண்ட தசரத மன்னருக்கு நீண்ட நாட்களாக குழந்தைங்க இல்லாமல் இருந்துச்சு. குருகுலத்தில் குரு குருமார்கள்லாம் புத்திர காம யாகம் செய்யலாம், குழந்தை பிறக்கும்னாங்க. அப்படி யாகம் பண்ணையில் ராமர், லக்ஷ்மணர், பரதர், சத்ருகன் நாலு புதல்வர்கள் பிறந்தாங்க. அவங்கள தன்னை அந்த குழந்தைங்கள ஐந்தாவது வயதில் குருகுலத்துக்கு அனுப்பி படிக்க வச்சார் தசரதர். தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்பது போல் ராமர், லக்ஷ்மணர், பரதர், சத்ருகனன் குருகுலத்தில் கல்வி கற்றுக்க போனாங்க. அப்போ அவரோட விஸ்வாமித்திரர் மகரிஷி வந்து உன்னோட புதல்வர்களான ராமரையும் லக்ஷ்மணரையும் நான் ஒரு வேள்வி நடத்த போகிறேன், அதுக்கு வந்து உங்கள் ரெண்டு பிள்ளைங்களையும் அனுப்புங்கன்னு சொன்னார். அப்போவும் அவர் மறுக்காமல் தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு அவரோட விஸ்வாமித்திரரோட ராமரும் லக்ஷ்மணரும் போனாங்க. அவருக்கு முதுமை காரணமாக ராமருக்கு வந்து பட்டாபிஷேகம் பண்ணி பார்க்கணும்னு ஆசை வந்துருச்சு ராமருக்கு. உடனே தசரதர் வந்து நீங்கள் வந்து நாளைக்கு முடிசூட்டு பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே த த ராமர் வந்து வேண்டாம் நீங்களே இருங்கங்கிறாரு. இல்லைப்பா எனக்கு வந்து முதுமை வந்துருச்சு, இறையருளை நான் இது பண்ண நினைக்கிறேன், அதனால் நீங்கள் வந்து நீ வந்து நாளைக்கு பட்டாபிஷேகம் பண்ணிக்கணும்னோன்னே சரின்னு ஒத்துக்கிறாரு ராமர். தசரதர் வந்து கைகேரி கைகேயிக்கு வந்து ரெண்டு வரம் கொடுத்துட்றாங்க. அப்போ பதினாலு ஆண்டுகள் வந்து வனவாசம் நீங்கள் போகணும்னு சொன்னோன்னே அப்போவும் கொஞ்சம் கூட முகம் மல வாடாமல் அன்னைக்கு மலர்ந்த செந்தாமரை பூ போல் அழகாக தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு வனவாசத்துக்கு கிளம்புறாரு ராமர். இறுதியில் சீதா பிராட்டியை மீட்டிட்டு வந்துட்டும் ராமர் வந்து அவரை சீதா பிராட்டியை ஏற்றுக்க ஏற்றுக்கலை. ஆனால் சொர்க்கலோகத்துக்கு போன தசரதர் தான் இறந்துடுறாருல ராமரை விட்டு பிரிஞ்சோன்னே. அதனால் சொர்க்கலோகத்தில் வந்து சிவபெருமான் நீ வந்து கவலையாக இருக்க, நீ பூலோகத்துக்கு போய் அவங்கள சேர்த்து வச்சுட்டு வான்னு அனுப்பி விட்றாரு. தசரதர் பூலோகத்தில் வந்து ராமரை கட்டி இணைக்கிறாரு. அப்போ சொல்கிறாரு, கைகேயியை கட்டி இணைச்சப்ப எனக்கு அம்பு பாஞ்சது போல் இருந்துச்சு, ஒன்றை இது பண்ணோன்னே தான் எனக்கு நல்லா இருக்குது, சீதாதேவியை நீ வந்து சேர்த்துக்கணும், அவங்க அக்னியில் அக்னியோட தூய்மையானவது சீதாதேவின்னு சொல்லி ராமரையும் சீதாதேவியையும் சேர்த்து வச்சிடுறாரு. தசரதர் சொன்னோன்னே அப்போவும் அந்த மாதிரி இருக்காங்க.
தசரதர் வந்து மிதிலையில் ராமர், லக்ஷ்மணர், பரதர், சத்ருகன் கல்யாணம் பண்ணி கூட்டிக்கிட்டு வரையில் ஏற்ற மாதிரி பரசுராமர் வர்றார். பரசுராமர் எப்படின்னா ஜமதக்னி முனிவரோட பையன். ஜமதக்னி முனிவரோட முனி பத்தினி வந்து ரேணுகாதேவி ரொம்ப பத்தினி. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆற்றுக்கு போனால் மண் எடுத்து அதில் பானையை செஞ்சு அதில் ஜலம் கொண்டாந்து முனிவர் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கையில் காந்தர்வன் வந்து வானத்தில் பறக்கையில் அவரோட அழகில் மயங்கிடுறாங்க இந்த ரேணுகாதேவி அம்மா. அதனால அவர் அந்த பானை செஞ்சு தண்ணி கொண்டாட முடியலங்கவும் பரசுர ஜமதக்னி முனிவர் வந்து தம் புதல்வர்களை வந்து தலையை வெட்ட சொல்கிறாரு. ஆனால் பரசுராமர் என்ன பண்ணுறாரு, தாயோட தலையை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைங்கிற மாதிரி தாயோட தலையை வெட்டி தந்தை சொன்னதே மந்திரம் இல்லைன்னு சொல்லி இது பண்ணுறாங்க. எங்கள் அம்மா வந்து வேணும், நீங்கள் சொன்னதுக்காண்டி அப்பா நான் வந்து தலையை வெட்டிட்டேன், அம்மா வந்து பழையபடி உயிர் இது பண்ணணுங்கவும் அவங்க தான் இப்போ மாரியம்மாவாக இருக்காங்க. இப்படி தசரதோட பிள்ளைங்க வந்து தந்தை சொல்மிக்க மந்திரமாக இருந்த மாதிரி ஜமதக்னி முனிவரோட புதல்வன் பரசுராமரும் தந்தை சொல்மிக்க மந்திரம் மாதிரி இருக்கிறாங்க. ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்.